ஹலோ.
சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம், சொல்லுங்கம்மா.
சார் முதல்ல நெட்ஒர்க் மாற்ற ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அது ஏன் என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா சார்?
ஆமாம்.
எதுக்காக சார் நெட்ஒர்க் ஏற்றி பண்ணிருக்காங்க அவங்க? இப்போ எதுக்காக சார் மாற்றணும்?
இல்லைம்மா, நாங்கள் வந்து இல்லைம்மா, நாங்கள் பெரும்பாலும் இந்த BSNL வந்து காப்பாற்றணும், BSNL வந்து ம மக்கள் பயன்படுத்தணும், BSNL தான் ஒரு நம்ம உறுதிப்படுத்தணுங்கிற ஒரு எண்ணம் வந்து பொதுவாக இந்தியா மக்கள் எல்லா டைமும் வந்துருச்சுமா. ஹலோ.
சொல்லுங்க சார், சொல்லுங்க. ஏன் அதுக்காக ஏன் அந்த மாதிரி சொல்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீங்கள் எதுக்காக சார் அந்த மாதிரி சொல்றீங்க?
அது வந்து மற்ற சேனல்லாம் ஆரம்பத்தில் ஒரு ரொம்ப மலிவாக போட்டு இப்போ இப்போ jio என்ன பண்ணாங்க, முதல்ல கம்மியாக போட்டாங்க. அப்புறம் கண்ணாப்பின்னான்னு ரேட்டை ஏற்றிட்டு அவங்க ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி லட்சம் கோடிக்கு திருமணம்லாம் பண்ணுறாங்க.
ஓகே.
வாடிக்கையாளர்கிட்ட வந்து இந்த இட்லி கதையாக ஒரு ரூபாய்க்கு இட்லின்னு சொல்லிட்டு எல்லா கடையும் தாண்டினோடனே ஒரு இட்லி ஐம்பது ரூபான்னு வச்ச மாதிரி இவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து எல்லாம் எல்லாம் ஒட்டுமொ ஒட்டு ஒட்டு ஒட்டுமொத்த மக்களும் நம்ம இந்திய அரசுடைய பொது நிறுவனமாக இருக்கிற BSNL காப்பாற்றணுங்கிற மாதிரி வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கில் எல்லா மக்களுக்கும் ஒரு புது உணர்ச்சி வந்துட்டதுனால எல்லாருமே BSNL க்கு மாறிட்டாங்க.
இல்லை சார், நீங்கள் சொல்றீங்கல்ல.
நாங்களும் எங்கள் நண்பர்களாம் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மாறிட்டோம்.
இல்லை சார், சாரி சார்.
ஆ
இல்லை சார், நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நம்ம நெட்ஒர்க்லையும் ஒரு பேக் இருக்குன்னா கண்டிப்பாக அதுக்கான பெஸ்ட் பெனிஃபிட் இல்லாமல் நம்ம பேக்கை ஹைட் பண்ண மாட்டோம், ஓகேங்களா?
ஆ
ஸோ இதுக்காக போய் எதுக்காக நெட்ஒர்க்கை நீங்கள் மாதிரி ப்ராப்பராக யூஸ் பண்ணிருக்கீங்க, ஓகேங்களா?
இல்லைம்மா இல்லைம்மா இப்போ கொஞ்சம் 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 கேளுங்க.
அதுவும் இல்லாமல் இந்த சிம் நீங்கள் எப்போ ரீசார்ஜ் பண்ணீங்க? எவ்வளோ எப்போ?
மொ மொத்தத்தில் முதல் இந்தியாவுடைய பொது நிறுவனங்கள்லாம் தனி மனிதன் ஏ ஒன் ஏ டூன்னு ரெண்டு பேருக்கு போயிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் தான் இந்தியாவே பிடிச்சிருவாங்க போல இருக்கு. அதனால இந்தியாவை காப்பாற்றணும்னா இந்தியாவுடைய பொது நிறுவனங்களை வந்து மக்கள் காப்பாற்றணுங்கிற ஒரு புது புத்துணர்ச்சி உலக மக்கள்கிட்ட வந்துருச்சு, எங்கள்கிட்டையும் வந்துருச்சுமா. கோச்சிக்காதீங்க.
இல்லை சார், நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் அமௌண்ட் கம்மி அதிகமாக சார் கேட்குதா?
இல்லை இல்லை நான் அந்த அதெல்லாம் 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 பிரச்சனை இல்லை. நீங்கள் இனிமேல் சும்மா கொடுத்தாலும் மாட்டோம். Only we want B S N L only please.
Sir BSNL pack மட்டும் தான் கம்மியாக இருக்குது. அதில் உங்களுக்கு அவ்வளோக்கா எந்த ஒரு பெனிஃபிட்ஸ் கிடையாது. எல்லாமே ப்ராப்பராக கிடைக்கவே கிடைக்காது, சரிங்களா?
அதெல்லாம் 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 பெனிஃபிட்டை உண்டாக்கிடுவோம். ஏங்க கவர்மெண்ட் கிட்ட தான் சேட்டலைட்டே இருக்குது. நீங்கள் வாடகைக்கு இருக்கிற சேனல் கம்பெனிலாம் நடத்த முடியுங்கிறப்ப ஏன் அரசை நடத்த முடியாது? அந்த நிலைக்கு கொண்டு வந்துடுவோம், கவலைப்படாதீங்க. மக்கள் மக்கள் நினைச்சா அதுதாங்க முடிவு. மக்கள் எடுக்கிறது தான் முடிவு. தனி மனிதன் ரெண்டு முதலாளியை உருவாக்குறதுக்கு மற்றவங்க முயற்சி பண்ணுறோம். நம்மளுக்கு தேவை வந்து BSNL ஒன்லி, BSNL மட்டும்தான். கோச்சிக்காதீங்க மேடம், கோச்சிக்காதீங்க. நீங்களும் மாறிக்கங்க. உங்கள் ஃபோனையும் நீங்கள் BSNL க்கு மாறிக்கங்க. ஏன்னா தமிழ் பேசுறீங்க.
இல்லை சார், அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி தயவுசெய்து பேசாதீங்க சார். இதை இவ்வளோ வருஷமாக இதை யூஸ் பண்ணுறீங்க, இதை யூஸ் பண்ணுறீங்கல்ல.
சரிம்மா, எங்களுக்கு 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 பிடிக்கல. இப்போ தொடர்ந்து ஒரு தோசை சாப்பிட்டா சலிச்சு போச்சு, வேற ஒரு தோசைக்கு மாறிக்கிட்டோம். அதனால உங்களுக்கு என்ன அப்படி வச்சுக்கலாம், அப்படி வச்சுங்க.
சாரி சார், நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க. ஓகே, நீங்கள் வேறு சிம் கார்டுக்கு மாறணும்னு சொல்லி யூஸ் பண்ணி பாருங்கள், ஓகேவா?
நான் நீங்கள் தமிழ் நீங்கள் தமிழ் பேச நீங்கள் தமிழ் நீங்கள் தமிழ் பேசுகிற சகோதரியாக இருக்கிறனால நீங்களும் தமிழ்நாட்டுக்காரங்க இந்தியாக்காரங்களாக தான் இருப்பீங்க.
ஏதாவது பிரச்சனை நீங்கள் என்ன பண்ணலாம்னா த்ரீ மந்த்து.
உங்கள் நம்பரையும் BSNL க்கு மாற்றிங்கன்னு நான் ஒரு சகோதரிகிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.